ராதேகிருஷ்ணா. பெருமாள் திருமொழி, எட்டாம் திருமொழி, மன்னுபுகழ். சக்கரவர்த்தி திருமகனை கோசலையார் தாலாட்டும் பாசுரம். மன்னு புகழ் கோசலைதன் மணிவயிறு வாய்த்தவனே, தென்னிலங்கை கோன் முடிகள் சென்று வித்தாய் செம்பொன் சேர். கண்ணினன் மா மதில் புடைசூழ் கனபுரத்தின் கருமணியே, என்னுடைய இன்னமுதே ராகவனே தாலேலோ. புண்டரிக மரகதன் மேல் புவனி எல்லாம் படைத்தவனே, திந்திசை திந்திரரால் தாடகை தன் உரமுருவ சிலை வளைத்தாய். கண்டவர்தம் மனம் வழங்கும் கணபுரத்தன் கருமணியே, எந்திசையும் ஆளுடையாய் ராகவனே தாலேலோ. குங்குமணி கருங்குழலாள் கோசலதம் குலம் குடந்தனலால் தங்குவரும் புகழ் சனகன் திருமருகாதாசரதி கங்கையில் தீர்த்தமளி கணபுரத்தின் கருமணியே, எங்கள் குலத்தின்னமுதே ராகவனே தாலேலோ. ராகவனே தாலேலோ, ரகுபதியே தாலேலோ. தாமரை மேல் அயனவனை, தாமரை மேல் எனவனை படைத்தவனே, தயரதந்தன் மாமதிலாய் மாதில் மைதிலி மணவாளாம். பண்ணினங்கள் பாமரும் இசைப்பாடும் கணபுரத்தின் கருமணியே, ஏமரும் சிலைவளவா ராகவனே தாலேலோ. பாராளும் படர்செல்வம் பரத நம்பிக்கை அருளி ஆராவன் பின்னைவளோடு அருங்கானம் அடைந்தவனே, சீராளும் மலைமார்பான் திருக்கண்ணபுரத்தரசே, தாராளும் நீள்முடியன் தாசரதி தாலேலோ. சுற்றமெல்லாம் பின்தொடர தொல்கானம் அடைந்தவனே, அட்டவர்க்கு அருள் மருந்தே அயோத்தி நகர் அதிபதியே, கற்றவர்கள் தாம் வாழும் கணபுரத்தின் கருமணியே, சிற்றவையின் சொல் கொண்ட ஸ்ரீராமா தாலேலோ. ஆலிலை பாலகனாய் அன்று உலகம் உண்டவனே, வாலியைக் கொன்று அரசு இளையவனுக்கு அளித்தவனே, அரச இளையவனுக்கு அளித்தவனே, காலின் மணி கரையிறங்கும் கணபுரத்தின் கருமணியே, ஆலி நகர் அதிபதியே, அயோத்தி நகர் அயோத்தியம்மனே தாலேலோ.
மலையதனால் அணை கட்டி மதிலிலங்கை அழித்தவனே. அலைகடலை கடைந்து அமரர் கமுதலி அருதளித்தனே. அமரர் கமுது அருளி செய்தவனே. கலைவரவர் தாம் வாழும் கணபுரத்தன் கருமணியே சிலைவலவா சேவகனே ஸ்ரீராமா தாலேலோம். தலையவிழும் குருநஞ்சி நறுங்குஞ்சி தயரதன் தன் குலமகளாய் மலைய வெறும் சிலைவதனாய் மதிலிலங்கை அளித்தவனே. இளையவர்கள் கருளாம் கலை விளங்கு மருங்காரம் கணபுரத்தின் கருமணியே இளையவர்க்கு அருள் விளங்காய் ராகவனே தாலேலோம். தேவரையும் அசுரரையும் திசைகளையும் படைத்தவனே யாவரும் வந்தடிதொழ அரங்கநகர் துயின்றவனே. காவிரி நதிபாயும் கணபுரத்தின் கருமணியே எவரிவன் சிலவலவா ராகவனே தாலேலோம். கண்ணிரன் மாமதில் புடைசூழ் கணபுரத்தின் கருமணியே தன்னடிமே தாலேலோ என்றுரைத்த தமிழ் மாலை புள்ளவிலும் வேல்வலகன் உடை குலசேகரன் சொன்ன பன்னிய நூல் தமிழ் வல்லார் பாங்கார்கள் பக்தர்களே. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா.